அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், அதாவது சட்ட ரீதியான அமைப்புகள். அதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அது சொல்லப்படக்கூடிய பகுதி 15. எந்தெந்த ஆர்டிகல் சொல்லுதுன்னா 324லேருந்து 329 வரைக்கும். இந்த ஆர்டிகல் 324 தான் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது பிரசிடென்ட், அதாவது குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை நடத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி ஆர்டிகல் 326 சொல்லுது. அடுத்ததாக இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மற்றும் 2 எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாங்க. ஸோ ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 துணை தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. இவங்களை யார் முடிவு பண்ணுவார்னா பிரசிடென்ட் தான் முடிவு பண்ணுவார். அடுத்ததாக இவங்களுடைய வேலைக்கான நிபந்தனைகளை முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவும் பிரசிடென்ட் கிட்ட தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஸோ இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 1950 ஜனவரி 24. ஸோ ஜனவரி 24 இதுதான் வந்து தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இவங்களுடைய பணி, ஸோ இவங்களுடைய டென்யூர் அப்படிங்கிறது பார்த்தோன்னா 6 வருஷம் அல்லது 65, 6 வருஷம் அல்லது 65. ஸோ 3 பேருக்கும் இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அடுத்து வந்து பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலாக, ஸோ வந்து வரலாறு ரீதியாக பார்க்குறப்போ நமக்கு வந்து தேர்தல் ஆணையர்களுடைய அங்கீகாரம், ஸோ வந்து பார்த்தோன்னா சாரி எண்ணிக்கை அப்படிங்கிறது எப்படி மாறுபட்டுச்சுன்னு பார்க்கலாம். 1950லேருந்து 1989 வரைக்கும் சிங்கிள் மெம்பர் பாடியாக இருந்துச்சு. அதாவது வந்து ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருந்தார். அதற்கப்புறம் 1989ல் சேஞ்ச் கொண்டு வருவாங்க. என்ன அப்படின்னா மல்டி மெம்பர் பாடி அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. ஸோ இது ஏன் அப்படின்னா 1989ல் வாக்களிக்கும் வயதை குறைச்சிருப்பாங்க, 21லேருந்து 18ஆக குறைச்சிருப்பாங்க. அதனால் ஓட்டர்ஸோட எண்ணிக்கை அதிகமாகிறதுனால மல்டி மெம்பர் பாடியாக இதை மாற்றினாங்க. அதாவது எண்ணிக்கையில் வந்து தேர்தல் ஆணையர்களோட எண்ணிக்கையை அதிகரித்தாங்க. ஸோ இதையே 1990ல் இந்த விஷயத்தை மறுபடியும் மாற்றிட்டாங்க. ஸோ இதை மாற்றிட்டு 93 வரைக்கும் சிங்கிள் மெம்பர் பாடியாகவே போயிட்டு இருந்தது. அதற்கப்புறம் மீண்டும் 1993க்கு அப்புறம் இதை மல்டி மெம்பர் பாடியாக மாற்றினாங்க. அப்போ தான் 1+2, அதாவது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 துணை தேர்தல் ஆணையர்கள் அப்படின்றது நடைமுறைக்கு வந்தது. இப்போ வரைக்கும் இதுதான் நடைமுறையில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்களுடைய சம்பளம் மற்றும் சலுகைகள் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜுக்கு ஈக்குவலானது. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜுக்கு ஈக்குவலானது. ஸோ வந்து எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜுக்கு ஈக்குவலானது. ஸோ இவங்களுடைய காலம் வந்து சொல்லியாச்சு, பதவி காலம் அப்படின்றது 6 வருஷம் அல்லது 65 வயதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா இவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அண்ட் ரெசிக்னேஷன். ஸோ வந்து இவங்களை வந்து யார் நியமனம் பண்ணுறாங்க, யார்கிட்ட வந்து இவங்க ரெசிக்னேஷன் கொடுக்கணும் அப்படின்னா இரண்டுமே பிரசிடென்ட் கிட்ட தான். இவங்களை பதவி நீக்கம் செய்கிறது 2 காரணங்களுக்காக மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ என்னென்ன அப்படின்னா இன்கெப்பாசிட்டி அண்ட் மிஸ்பிஹேவியர், அதாவது வந்து தகுதியின்மை மற்றும் ஏதாவது வந்து தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுதல், அதனால் மட்டும்தான் பதவி நீக்கம் செய்ய முடியும். நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து நம்மளுடைய அரசமைப்பு சட்டத்தில் இவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஸோ மற்ற தகவல்கள் எல்லாம் கொடுக்கப்படலை. இது எல்லாமே பிரசிடென்ட் முடிவு பண்ணுறது தான். அடுத்து தேர்தல் ஆணையத்தோட பணிகள் என்னென்ன அப்படின்னா வாக்காளர் பட்டியல் தயார் செய்வாங்க. அடுத்ததாக அரசியல் கட்சிகள் பதிவு செய்கிறது, அங்கீகரிக்கிறது, தேசிய கட்சி, மாநில கட்சி இந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும், சின்னம் ஒதுக்குறதா இருக்கட்டும், தேர்தல் தேதி அறிவிக்கிறது, தேர்தல் விதிமுறைகளை நடைமுறைக்கு கொண்டு வர்றது. ஸோ அப்புறம் வந்து எம்பி டிஸ்குவாலிஃபிகேஷன், அதாவது வந்து ஒரு எம்பியை டிஸ்குவாலிஃபை பண்ணுறப்போ அதுக்கு வந்து பிரசிடென்ட் பண்ணுறப்போ இவங்க தான் அட்வைஸ் கொடுத்தாகணும். பிரசிடென்ட் வந்து ஒருத்தர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாருன்னா அப்போது தேர்தல் கமிஷன் கிட்ட இது கேட்பார், அதாவது ஆலோசனை கேட்பார். அந்த சூழ்நிலையில் இவங்க ஆலோசனை கொடுப்பாங்க, அவங்கள நீக்கலாமா நீக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் ஒரு தேர்தலை செல்லும் மற்றும் செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடிய அதிகாரமும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்குது. இவ்வளோதான் இவங்களை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு இண்டிபெண்ட் அமைப்பு, அதாவது சுதந்திரமான அமைப்பு. தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சுதந்திரமான அமைப்பு. ஸோ இந்த பாயிண்ட் எல்லாமே நம்ம வந்து சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு கட்சியில் பிளவு ஏற்பட்டால் அதில் எது வந்து உண்மையான கட்சின்னு சொல்லி முடிவு பண்ணுறது, இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம பார்க்குறப்ப இதெல்லாம் தெரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த தேர்தல் ஆணையம் தொடர்பாக பல்வேறு சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்கும். இதில் பின்னாடி கொடுத்துருக்காங்களான்னு தெரில. ஸோ இல்லை, ஸோ இங்கே எதுவும் கொடுக்கல, நான் சொல்லிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து EVM, electronic voting machine அப்படின்றத முதல் முதலாக யூஸ் பண்ணது 1982 கேரளாவில் யூஸ் பண்ணாங்க. பட் அதை வாய்டு, அதாவது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். ஏன் அப்படின்னா அது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதற்கப்புறம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு 1951 ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் சேஞ்ச் கொண்டு வந்து ஸோ செக்ஷன் 61 A அப்படின்ற சேஞ்ச், அதில் வந்து ஒரு சேஞ்ச் அமெண்ட்மெண்ட் போட்டு இந்த மாதிரி வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை யூஸ் பண்ணலாம்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 2004 தான் இந்தியா முழுவதும், நாடு முழுவதும் பாராளுமன்ற தேர்தலில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அப்படின்றத பயன்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டா மற்றும் விவிபேட்டு. ஸோ வந்து இந்த விவிபேட் அப்படின்றது வந்து ஸோ வந்து மின்னணு வாக்குப்பதிவில் ஒப்புகை சீட்டு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த ஓட்டு போட்டதுக்கப்புறமேட்டு நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோன்ற சீட்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். அது மட்டும் இல்லாமல் நோட்டா அப்படிங்கிறது 49O அடிப்படையில், 49O அந்த விதியின் அடிப்படையில் நம்ம யாருக்கும் ஓட்டு போட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறது நோட்டா. ஸோ இது வந்து பார்த்தோன்னா 2014 நடைமுறைக்கு வரும். விவிபேட்டை பொறுத்த வரைக்கும் 2013 நடைமுறைக்கு வரும். ஸோ இவ்வளோ தான் நமக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை தேர்தல் தொடர்பான விஷயங்கள். அப்புறம் ஆர்டிகல் 326 ரொம்ப முக்கியம். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லுதுன்னா யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது ஸோ வந்து 18 வயது நிரம்பிய ஒருத்தருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகன் ஒருத்தனுக்கு 18 வயது நிரம்பிடுச்சுன்னா அவன் ஓட்டு போட தகுதியானவன் சொல்லி சொல்கிறது இந்த ஆர்டிகல் 326 மிக மிக முக்கியமான ஆர்டிகல். அதுக்கப்புறம் மாநில தேர்தல் ஆணையம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல். ஸோ இது கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை உருவாக்குறதுக்கு, தேர்தலை நடத்துறதுக்காக அமைக்கப்பட்டது. 73 மற்றும் 74வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தான் இதை கொண்டு வந்தாங்க. ஸோ அவ்வளோதான் வந்து நம்ம தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்த அமைப்பை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.